அடுத்து கண்டன உரையாற்ற வருகிறார் மாநில மகளிர் அணி தலைவி திருமதி முத்துலட்சுமி வீரப்பனார் அவர்கள்.
எமது மதிப்பிற்குரிய இந்த பிக் பாஸ் கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்கின்ற என்னுடைய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் முத்தமிழர் வேல்முருகன் அவர்களுக்கும், இங்க வந்திருக்கின்ற எல்லா மாவட்டங்கள்ல இருந்தும் வந்திருக்கிற என் மகளிர்களுக்கும் என் சகோதரர்களுக்கும் அனைவருக்கும் இந்த மாலை வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிற முத்துலட்சுமி வீரப்பன் ஆகிய நான் இன்று தமிழ்நாட்டில் எவ்வளவு மோசமாக ஒரு பொழுதுபோக்கென்ற காட்சியை எவ்வளவு கேவலமாக ஒரு கமர்ஷியலா ஒரு மார்க்கெட்டிங் மார்க்கெட்டிங் கும்பல்னு தான் சொல்லணும் இவங்களெல்லாம். இந்த பிக் பாஸ் நடத்துகின்ற இந்த விஜய் சேதுபதி, இந்த விஜய் டிவி எல்லாம் இவங்க ஒரு பெண்ணை ஆபாசமா காட்டி, தமிழ் பெண்ணை ஆபாசமா காட்டி இவங்க மார்க்கெட்டிங் செய்யணும். இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை தமிழ் கலாச்சாரத்தை அழித்து ஒழித்து இவர்கள் வாழ வேண்டும் என்பது ஒரே நோக்கத்துக்காக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு இருக்கிறீங்க. விஜய் சேதுபதிக்கு ஒரு நான் ஒரு முத்துலட்சுமி வீரப்பனாகிய ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன். ஆனா இந்த மாதிரி பெண்களை ஒரு அரைக்குறை நிறுவனத்தோட நீ வந்து காட்டுறனா, நீ ஒரு தமிழா தமிழனாக இருந்துன்னு இந்த வேலை செய்வான்னு தான் நான் கேக்குறேன். நீ உண்மையான ஒரு பச்சை தமிழனாக இருந்தா இந்த மாதிரி ஒரு வியாபாரத்தை செஞ்சாடா நீ பொழப்பு பண்ணணும். ஏண்டா ஐயாக்கே நாய்களை, ஏண்டா தமிழ் பெண்களை அரவணமா அற நிறுவனத்தோட காட்டி, அதாவது ஒரு கணவன் மனைவி என்பது ஒரு நாலு சுவருக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு அந்தரங்க காட்சி. அந்த காட்சியை கொண்டாந்து என்ன ஒரு கணவன் மனைவி உறவு கொள்ளா கொள்ளாதது மட்டும்தான் அதுல குறையாக இருக்கிறது. கிட்டத்தட்ட அதை நெருங்கி விட்டது. இப்படிப்பட்ட ஒரு ஒரு நிகழ்ச்சி நடத்தி தான் நீ பொழப்பு நடத்தணுமாடா பிச்சைக்கார நாய? ஏண்டா நாய சொல்லு நீ பார்க்கலாம். இங்க யாரா ஏமாந்துருக்காங்க? தமிழ்நாட்டுல வந்தவெல்லாம் வந்து எங்களை கூறு போட்டு வித்துட்டு போவீங்க, நாங்க விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்கணும். இன்னைக்கு மத்திய அரசு மாநில அரசு எங்க அண்ணன் கூட்டம் போறது எங்கேயாவது அனுமதி கேட்டா கொடுக்க மாட்டீங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி கொண்டாந்து டிவியில கொண்டாந்து தமிழர்களுடைய சீர தமிழ் பண்பாடிய சீரழிக்க நீங்க அனுமதி கொடுப்பீங்க.
ஏன் தமிழக அரசு மத்திய அரசு இதை தட்டி கேட்கறதுக்கு அவங்களுக்கு நாதி இல்லையா? இதை வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை டிவியில நடத்தக்கூடாதுன்னு அரசு முடிவெடுத்தா நிறுத்த முடியாது. அத இவங்க என்ன அவ்வளவு பெரிய கொம்பனுங்களா? இங்க எங்கேயோ மேல நாட்டுல அந்த விஜய் டிவின்னு ஒண்ணு வச்சிருக்கிறான். அவன் கொண்டாந்து விஜய் டிவி இங்க வச்சுக்கிட்டு, இங்க வந்தவன் போனவங்க எல்லாம் உட்கார வச்சுக்கிட்டு, வந்தவன் போனவங்க எல்லாம் உட்கார வச்சுக்கிட்டு எங்க தமிழ் இளைஞர்கள் படிக்கிற மாணவிகள் பெண் பிள்ளைகளை மனநிலையை கெடுத்து குட்டிச்சவராக்கி நீ பணம் சம்பாதிச்சுட்டு அங்க கால் மேல கால் உட்காந்துட்டு சொகுசு வாழ்க்கை வாழ்வ. எங்க பிள்ளைங்களெல்லாம் பூரா தெருவுல பூரா படிக்க முடியாம மனநிலை கெட்டு மன மன ரீதியா பாதிக்கப்பட்டு எல்லா சாராயத்துக்கும் குட்காக்கும் பான் பிராக்கும் அடிமையாகி பைத்தியக்காரனுங்களா ஊர்ல சுத்திட்டு திரியுமா எங்க இளைஞர்களு? ஏண்டா ஐயாக்கு நாய்களா, உங்களுக்கு நிகழ்ச்சி நடத்த வேற வேற எந்த நிகழ்ச்சியுமே கிடைக்கலையா? முதல்ல நாட்டுல நீங்க ஒரு நிகழ்ச்சி நடத்துறனா மக்களுக்கு மக்கள் பார்த்தா அது அது அதை வந்து ஏன்னா தொடர்ந்து இந்த இங்க வந்திருக்கிற மக்கள் இதை நல்லா உள்வாங்கணும். எந்த சீரியல் பாக்குற பெண்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, தொடர்ந்து ஒரு காட்சியை கண்ணு கண் மூலமா பாத்தீங்கன்னா அது உங்களுடைய ஆழ் மனதில போய் அது பதிஞ்சிருது நிச்சயமா. அதனால எப்படி ஒரு தொடர்ந்து ஒரு போதைக்கு அடிமையாகி அவன் பைத்தியக்காரன் ஆகுறானா, அது போல ஒரு நிகழ்ச்சிக்கு இன்னைக்கு பெண்கள்லாம் பாத்தீங்கன்னா சீரியல் பாக்குறாங்க. அந்த சீரியலுக்கு பைத்தியம் ஆயிடுறாங்க. ஒரு நாளைக்கு சீரியல் வரலன்னா ஐயோ இந்த சீரியல்ல என்ன இன்னைக்கு இந்த காசு வந்துச்சு என்னாச்சோ தெரியல, நான் பார்க்காம விட்டுட்டேங்கிறீங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி பைத்தியக்காரனுங்க நடத்துற நிகழ்ச்சியெல்லாம் நீங்களா தயவு செஞ்சு பாக்காதீங்க. என்ன இதுக்கு வேற ஓட்டு போடணுமா? தமிழ் மக்கள் வந்து இவங்க கூடாரத்துல வச்சுக்கிட்டு எல்லா வேலையும் பண்ணுவானுங்க. இதுக்கு தமிழ் மக்கள் வந்து இந்த மாதிரி தமிழரசு இந்த மாதிரி பல்வேறு அவங்க பேர்லாம் நான் இப்ப சரியா நான் டிவி பாக்குறதுல அவங்க பேர்லாம் எனக்கு சொல்ல தெரியல. அவனுங்களாம் ஓட்டு போடணுமா இவங்க மக்கள், தமிழ்நாட்டு மக்கள்? அதுல வந்து இவங்க வெற்றி பெறணுமா? எப்படி யார் வந்து பார்த்து யார் ஓட்டு வாக்களிக்கிறது, யார் வந்து இவங்க நிகழ்ச்சி நடத்தி பணம் சம்பாதிச்சுட்டு போறது? தமிழ்நாட்டு மக்கள் நீங்கள் நல்லா சிந்திக்கணும். எங்க அண்ணன் முத்தமிழர் முத்தமிழர் வேல்முருகன் எதற்காக தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு ஆரம்பிச்சிருக்காரு? எதற்காக ஒவ்வொரு பிரச்சனைக்கும் எங்க அண்ணன் குரல் கொடுத்து போராடி கொண்டு தமிழ்நாடு ஃபுல்லா வளம் வந்து கொண்டு இருக்கிறார் என்பதை நீங்க சிந்திக்க வேணும். என் அருமை மக்களே, நீங்களே தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு ஆதரவு கொடுங்க. தமிழக வாழ்வுரிமை கட்சியில நீங்க உறுப்பினராகி ஆதரவு கொடுத்து அண்ணனை ஒரு தமிழ்நாட்டு முதல்வரா கொண்டு வந்து நிறுத்துங்க. இந்த நாட்டை எப்படி மாத்தி காட்டுறாருன்னு நீங்க பாருங்க. என்ன பிச்சைக்காரனா இங்க வந்தவனுங்களெல்லாம் இங்க வாழ வச்சிட்டு இருக்கிறோம் நாம. இங்க வந்து ஆயிரம் வருஷமா பாதுகாப்பு பண்ணி வச்சிருந்தா ஆல்ரெடி பாதி உலகத்தை அழிச்சிட்டாங்க. பாதி தமிழ்நாட்டுல மண் வளம், மலை வளம், விவசாயம் எல்லாமே அழிஞ்சு போச்சு. இருக்கிற கொஞ்ச நஞ்சத்தையும் இந்த மாதிரி ஆஹ் திமிரு பிடிச்ச நாய்ங்க வந்து டிவியில உட்காந்துட்டு நிகழ்ச்சி நடத்துவாங்க. இருக்கிற இளைஞர்கள் படிக்க படிக்க விடாம அவனுங்களா தெருவுல போகணும். இவங்க வீட்டு பிள்ளைங்க இவங்க பொண்டாட்டி பிள்ளைங்களா சொகுசா வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
இந்த தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருக்கிற தமிழ் மக்களுக்கு, தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை மக்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், முத்துலட்சுமி வீரப்பனாகிய நான் பதிவு பண்றேன், தயவு செஞ்சு மக்கள் சக்தி தான் மகேசன் சக்தின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு அநாகரிகமான ஒரு ஆபாசமான நிகழ்ச்சி நடத்துவதற்கு பொதுமக்களாகிய நீங்கள் எங்களை மாதிரி எங்க முத்தமிழ் மாதிரி வந்து வெளியே வந்து போராடுற போராடக்கூடிய கட்சிக்கு நீங்க ஆதரவு கொடுக்கணும். நீங்க ஆதரவு, அதாவது நீங்க வந்து கேட்கிற கேள்வியில இவனுங்க நாட்டை விட்ட பிச்சுக்கிட்டு ஓடணும். விஜய் டிவி ஆகுது, சேதுபதி ஆகுது. எங்க அண்ணன் முத்தமிழர் வேல்முருகன் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் போராடணும். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தொண்டர்கள்கிட்ட காசு இருக்குதோ இல்லையோ, உங்க இலவு எடுக்க நாங்க வந்து பிச்சை எடுத்தாது பொதுமக்களுக்காக இந்த நாட்டுல நல்லது நடக்கணும், நம்மளோட பண்பாடு தமிழ் கலாச்சார சீரழியுதுன்னு நாங்க பிச்சை எடுத்தாவது ஒவ்வொரு நிகழ்ச்சி இந்த மாதிரி நடத்தி உங்களை உங்களை அடக்க முடியும், அடக்கிக்கிட்டே இருக்க முடியுமாடா? சொல்லுங்க. தமிழக முதல்வருக்கு நான் ஒரே ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன், தயவு செஞ்சு தயவு செஞ்சு தமிழ்நாட்டுல தமிழ் பண்பாடு கலாச்சாரம் சீரழிவதற்கான ஒரு சூழலை நீங்கள் கண்டிப்பா நீங்களும் சேர்ந்து கண்டிக்கணும். எங்க தலைவர் உங்ககிட்ட பல முறை கடிதம் கொடுத்திருக்கிறார், சட்டமன்றத்துல பேசியிருக்கிறார், பொதுவெளியிலும் பேசியிருக்கிறார். அவருக்கு நீங்க மதிப்பளிச்சு இந்த மாதிரி விஜய் டிவில நடக்கக்கூடிய செய்திகளை தயவு செய்து உடனடியாக தடுத்து நிறுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஆனா முத்துலட்சுமி வீரப்பனாகி நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், இன்னைக்கு இவ்வளவு பெண்கள் வந்திருக்கிறோம். சும்மா ஒரு எங்க அண்ணன் என்ன சொன்னாரு, ஒரு கண்டனை மட்டும் சரி வையே, அதுக்கப்புறம் நாம பாத்துக்கலாங்கிறாங்க. ஒண்ணு கூடாரத்தை காலி பண்றது ஒரு பெரிய விஷயமே இல்ல. ஒரே ஒரு உப்பு தோட்டா, ஒரு செலக்டின் குச்சி, ஒரு டீ கார்டு இருந்தா போதும்பா சாமி, உன் கூடாரத்தை அழிக்கிறதுக்கு எங்களால முடியாதுன்னு மட்டும் நினைச்சுப்படாத. என்ன சந்தன வீரப்ப மட்டும்தான் அழிக்க முடியும், இல்ல ஈழத்துல இருந்த பிரபாகரை மட்டும்தான் வந்து அழிக்க முடியும் அப்படின்னு நீ கணக்கு போடாத. முத்தமிழர் வேல்முருகன் ஒரு கஞ்சி கண்ணை கடக்கண்ண அசிஸ்தால் பெண்களாகிய நாங்களே வந்து அடிக்கிறதுக்கு தயாராகுவோம். என்ன உன்னோட சிறையெல்லாம் நாங்க பார்த்துட்டு வந்துட்டோம். என்ன திகார் சிறை, பெல்காம் சிறை, மைசூர் சிறை, எல்லா சிறையும் பார்த்துட்டு இங்க வந்திருக்கிறோம். ஒண்ணு சும்மா வரலைங்க. என்ன நீ என்ன கைது பண்ணுவியா, சிறையில போடுவியா? அதுதானே உன்னால முடியும், வேற என்ன பண்ண முடியும்? எங்களால முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா நீங்க? எங்க அண்ணன் விழுப்புரத்துல டோல் கேட்ட அடிச்சுட்டு மூணு நாள் சிறையில இருந்தாரா? வேற எந்த தலைவன் அந்த தமிழ்நாட்டுல சாதனை பண்ணி இருக்கிறான் சொல்லுங்க நீங்க? வேற எந்த தலைவன் இன்னைக்கு விஜய் வந்திருக்கான், வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சு கூட்டம் நடத்துன்னு கொண்டாந்து நாற்பத்தி ரெண்டு பேர்த்த கொன்னு இன்னைக்கு காசு கொசரம் எல்லாம் இன்னைக்கு மக்கள் அப்படி மனமாற்றி பேசிட்டு இருக்காங்க. எவன்டா செயல்ல போய் நூறு நாள் இருந்தா நாங்க சிறைக்கு போகவும் அஞ்ச மாட்டோம். இனி திகார் சிறையில கொண்டு போய் போட்டாலும் நாங்க அஞ்ச மாட்டோம். என்ன கண்டிப்பா உடனடியாக இதை தடுத்து நிறுத்தல அப்படின்னா நாங்கள் அடுத்தது எங்க கை பூ பறிச்சிட்டு இருக்காது. எங்கள் அண்ணன் தலைமையில இங்க வந்திருக்கிற எங்க தம்பிமார்கள் எங்களுக்கு சும்மா ஏதோ வந்திருக்கிறாங்க, அப்படியே என்ன பெண்கள் இருக்கிறாங்க, நாமளும் அண்ணனுக்காக மரியாதைக்காக போய் நிக்கணும்னு சொல்லி. ஆனா தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தம்பிமார்கள் தமிழகம் முழுக்க திரண்டார்கள் என்றால் உன் கூடாரம் தாங்காது. இனி மனசு வச்சுக்கோ. விஜய் சேதுபதி, விஜய் டிவிக்கு ரெண்டுக்குமே நான் எச்சரிக்கிறேன், உன் கூடாரம் தாங்காது. அங்க வர பிள்ளைங்களை அடிச்சு கையை காலெல்லாம் ஒடிச்சு நொறுக்கு கொண்டு போய் போறதுக்கான திராணி எங்களுக்கு இருக்குதுடா. என்ன பிள்ளைங்களை அடிக்கிறோமா இல்லையா, உடனே விஜய் டிவி அடிச்சு நொறுக்க போறோம். நீங்க வந்து இங்க உக்காந்துட்டு தமிழ்நாட்டுல இத இதை வேல்முருகன் அண்ணன் பேசினா உடனே அவர் ஆயிரத்தி எட்டு விமர்சனம் பண்றது ஊடகத்துல உட்காந்துட்டு ஐயோக்கு நாய ஆஹ் வேல்முருகன் அப்படி இப்படி சேலத்துல ஒரு மாநாட்டுல ஒரு இந்த பெண்களை கட்டி பிடிக்கிறான் விஜய்னு பேசுனது அப்படி எங்க அண்ணன் ஊடகத்துல எழுதுறீங்க. ஆஹ் தோல் முருகன் அந்த முருகன் ஒத்த சீட்டு, ஆஹ் திமுக அடிமை. ஏண்டா ஐயாக்கு நாய்களை ஒத்த சீட்டா இருந்தாலும் தமிழ்நாட்டுல இன்னைக்கு வந்து அப்படி கலக்கிக்கிட்டு இருக்கிறாரா? எங்க எந்த எந்த எங்க அண்ணன் வந்து ஒன்னே ஒண்ணு நான் சொல்லிக்கிறேன் பொதுமக்களுக்கு, அவர் உண்மையா மக்கள் பக்கம் நிக்கிறாரு. அவர் உண்மையா மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா களத்துக்கு வராரு. உங்க விஜயால இந்த மாதிரி வந்து உட்கார முடியுமாடா சொல்லுங்க? உங்க விஜயால இன்னைக்கு மெட்ராஸ்ல இந்த நிமிஷம் இந்த இந்த டைம்ல இங்க வந்து பப்ளிக்கா உட்கார்ந்து இருக்கிறாரு. இவ்வளவு மக்களுக்கிட்ட எங்க கட்சிக்காரங்களை கூப்பிட்டு உன் விஜயால இந்த மாதிரி உட்காந்து மக்கள் பிரச்சனை பேச முடியுமாடா? அதுக்கு நீங்க பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் எங்க அண்ணனை பத்தி விமர்சனம் பண்ணுங்க. தொடர்ந்து முப்பது வருஷமா அவர் அரசியல்ல போராடிக்கிட்டு இருக்கிறாரு, இன்னைக்கு நேத்து இல்ல. இத கடைசியா நான் எச்சரிக்கிறேன். ஏன்னா என் கணவர் வீரப்பனார் காட்டுல இருந்தாரு, ஈழத்துல பிரபாகரன் இருந்தாரு. என்ன அவர்கள் என்ன பாணியில கையாண்டார்களோ கடைசியா மீறினா அந்த பாணியை நாங்களும் கையாளுவோம். கையாள தெரியாதெல்லாம் இல்ல. எங்கள் அண்ணன் முத்தமிழர் வேல்முருகன் கையாளுவதற்கு அவருக்கு ஒண்ணும் தெரியாதெல்லாம் இல்ல. என்ன கண்டிப்பா அந்த பாணியை நாங்களும் கையாளுவோம். நீங்க உஷாரா எச்சரிக்கையா ஒன்ன நிகழ்ச்சியை தடுத்து நிறுத்துறியா இல்ல வேற மாதிரியான நிகழ்ச்சியை மாத்தி அமைச்சுக்கிறியாங்கிறது நீ பாத்துக்கோ. இதுதான் உனக்கு கடைசி வார்னிங். இன்னைக்கு வந்திருக்கிறது சும்மா உன்னை ஒரு வார்னிங் தான் பண்ணிருக்கிறோம். இந்த வார்னிங்லயே நீ உஷாரா தப்பிச்சுக்கிட்டீன்னா மாவனை தப்பிச்சுக்கிட்ட, இல்லைன்னா எங்க கிட்ட மாட்டிக்கிட்டு செத்து போயிடாத.
மகிழ்ச்சி.
என்ன இதுதான் உனக்கு கடைசி வார்னிங். யாரு விட்டு யாரு நாட்டுல வந்து யாரு விஜய் டிவிக்கார எந்த நாட்டுக்காரனா? இன்னைக்கு வெளிநாட்டுல இருக்கிற பெண்கள்லாம் வந்து இங்க தமிழுக்கு தமிழ் தமிழ் பசங்களை கல்யாணம் பண்ணிட்டு ஒழுக்கமா புடவை கட்டி வாழ்றாங்க வெள்ளைக்காட்சிங்க. எங்க தமிழ் பெண்களை கொண்டு போய் அரட்டாயிரு கால்ட்டாயிரு போட்டுட்டு சூத்த காட்டிக்கிட்டு நெஞ்ச காட்டி வச்சுக்கிட்டு நீ நிகழ்ச்சி நடத்துறியாடா நாய? ஏடா நாய?
எங்க நாட்டு பண்பாட்டை வெள்ளக்காரசிங்க கடைப்பிடிச்சு வெள்ளக்கார பையனை வந்து விரும்பி கல்யாணம் பண்றாடா? எங்க கலாச்சாரம் பிடிச்சிருக்குதுன்னு இன்னும் என்னடா எங்க கலாச்சாரத்தை அழிக்கிறதுக்கு புதுசா வந்திருக்கிற இன்னைக்கு? இதுதான் கடைசி வார்த்தையாங்க சொல்றேன். எங்கள் அண்ணன் முத்தமிழர் வேல்முருகன் பின்னாடி பெண்கள் படையும் திரளுவோம், ஆண்கள் படையும் திரளுவோம். நீ எந்த சிறையில கொண்டு போய் போட்டாலும் அதுக்கு நாங்க பயந்துக்க மாட்டோம். மத்திய அரசு மாநில அரசு உடனடியாக இந்த தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு தலையிட்டு தடை செய்யணும். இல்லைன்னா காட்சிகளை மாற்றி அமைக்க வைக்கணும். இல்லைன்னா அடுத்த கட்ட நிகழ்ச்சி எங்கள் அண்ணன் முத்தமிழர் வேல்முருகன் தலைமையில அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுக்கு நாங்க துணை நிற்போம். நாங்க அதுக்கு நாங்க கூட இருந்து அந்த காரியத்துக்கு நாங்க விஜய் டிவியை எப்படி அகற்றணுமோ அதை அகற்றத்துக்கான வேலையை நாங்க செய்வோம் என்று முத்துலட்சுமி வீரப்பநாயகர் கடைசியா பதிவு செய்து பேச வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.